அண்மை செய்தி, வங்கக்கடலில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. மத்திய மேற்கு அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மே இருபத்தி ஏழில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மே இருபத்தி நான்கு, இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி கோவை, நீலகிரி மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வங்கக்கடலில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. மத்திய மேற்கு அதனையொட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மே இருபத்தி ஏழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அடுத்த இரண்டு நாட்களில் வலுவடையக்கூடும் என்றும் மே இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் கோவை, நீலகிரி மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். ஒருபுறம் அரபிக்கடல்ல தற்பொழுது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி நிலை கொண்டிருக்கக்கூடிய நிலையில இருபத்தி ஏழாம் தேதி வாக்குல வங்கக்கடல்ல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்க அரபிக்கடல்ல தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்துல தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பிருப்பதாகவும் அது புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்புல கூறப்பட்டிருக்கிறது. அது புயலாக உருவினால் உருவாகினால் இலங்கை நாடு பரிந்துரைத்த சக்தி என்ற பெயர் அந்த புயலுக்கு வைக்கப்படும். அதே போல வங்கக்கடல்ல உருவாகி இருக்க உருவாக உள்ள அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதுவும் மேலும் வலுவடைவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து அதுவும் புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது குறித்தான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது இன்னும் சில தினங்கள்ல வெளியாகக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் தாக்கத்தினால பாத்தீங்கன்னா தென் தமிழ் தென்னிந்தியாவில தமிழ்நாட்டிற்கு பெரிய அளவிலான மழைக்கு வாய்ப்பு கிடையாது. மாலை இரவு வெப்பச்சலன மழைக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு எந்த திசையை நோக்கி போகிறது, எந்த மாநிலத்தில் கரையை கடக்கும் உள்ளிட்ட காரணிகளை வரக்கூடிய நாட்கள்ல இந்திய வானிலை ஆய்வு மையம் அதனுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்புல தெரிவிக்கும்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.